S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. மையூர்கிழார் வேந்தர் படையில இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு. அதை கேட்ட சோழவேலன், இனி வரக்கூடிய நாட்களுக்கு மையூர்கிழார ஏன் நம்ம தலைமை தளபதியா நியமிக்க கூடாது அப்படின்னு கேக்குறாரு. உடனே பாண்டிய பேரரசர் சொன்னாரு, இன்னைக்கு நாள் நமக்கானதா இல்ல, அதனால எந்த முடிவையும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். வழக்கம் போல நாளைய போற கருங்கைவாணனே முன்னெடுக்கட்டும், எதுவா இருந்தாலும் நாளைக்கு இரவு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். நாகக்கரட்ல இருந்து முன்னிரவுக்குள்ள யானைகள் முழுமையா அப்புறப்படுத்தப்பட்டுச்சு. இரளிமேட்டின் பக்கமா அந்த யானைகள் ஏறவே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த பக்கத்துல இருந்துதான் காட்டெருமைகள் இன்னைக்கு இறங்கி வந்துச்சு. காட்டெருமைகளால விரட்டப்பட்ட யானைகள் எந்த பக்கம் போறது அப்படின்னு தெரியாம காரமலையினுடைய வலது புறமும் இடது புறமுமா சிதறி ஓடுச்சு. பள்ளத்தாக்கினுடைய இறுதி பகுதியில நின்னுகிட்டு இருந்த யானைகள்ல ஒரு பகுதி மட்டும் திரும்பவும் வேந்தர் படையினுடைய பாசறைக்கு திரும்பி போச்சு. ஆனா தளபதி உச்சங்காரி என்ன ஆனா அப்படின்னு யாருக்கும் தெரியல. நாகக்கரடு முழுக்க பரம்பு வீரர்களினுடைய உணர்ச்சி பேரொளி இடைவிடாம கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய குடில்ல வந்து ஆயுதங்களை வச்சுட்டு உணவு அருந்தியதுக்கு அப்புறமா இரளிமேட்ல இருக்கக்கூடிய பாட்டா பிறைக்கு போவாரு தேக்கன். ஆனா இன்னைக்கு குடிலுக்கு வந்த தேக்கன் ஆயுதங்களை வச்சுட்டு கொஞ்சமா தலை சாய்ச்சி படுக்கிறாரு. வீரன் ஒருத்தன் கலையத்துல கொண்டு வந்த கஞ்சியையும் அவர் குடிக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் ஆகட்டும், இங்கே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இருள் கவிய தொடங்கி ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறமா தேக்கனை தேடி முடியன் வர்றாரு. பரம்பினுடைய ஆசானுக்கு அப்படின்னு அமைக்கப்பட்டிருந்த தனி கூடாரத்துலதான் தேக்கன் படுத்திருந்தாரு. முடியன் வந்ததுக்கு அப்புறமா தேக்கன் எந்திரிச்சு உட்கார்றாரு. முடியனோட பார்வை அந்த களையத்தை நோக்கி போன சமயத்துலதான் அந்த கஞ்சியை எடுத்து குடிக்கிறாரு தேக்கன். தேக்கனோட உடல்நிலை என்ன பாடுபடுது அப்படிங்கிறத முடியனால உணர முடிஞ்சது. ஆனாலும் அவர் போர்க்களத்துல நிக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இன்னைக்கு நாள் உணர்த்துச்சு. தேக்கன் சொன்ன மாதிரி இன்னைக்கு செயல்படுத்தாம விட்டிருந்தோம் அப்படின்னா பரம்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு அவ்வளவு அதிகமா இருந்திருக்கும். ஆனா அது நிகழாம இன்னைக்கு தடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் தேக்கன் தான். அப்படி இருந்துமே பரம்பு வீரர்கள் அதிக இழப்ப பார்த்த நாளும் இதுதான். நண்பகல் சமயத்துல வேந்தர் படை ரொம்ப ஆவேசத்தோட தாக்கி முன்னேறின சமயத்துல பறம்பு படை தற்காத்து போற நடத்த வேண்டிய நிலை இருந்துச்சு. அந்த நிலையில பறம்பு படைக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது பத்தி ஆசான் கிட்ட பேசுறதுக்காகத்தான் இரளிமேட்ல இருக்கக்கூடிய பாட்டாப்புரைக்கு வந்து சேர்ந்தாரு முடியன். ஆனா தேக்கன் ஓய்வெடுக்கிறதுக்காக இன்னைக்கு தன்னுடைய குடிலேயே இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சதும் பாட்டாபுரைக்கு போகாம பாதியிலேயே திரும்பி வந்து தேக்கனை பாக்குறதுக்காக முடியன் வர்றாரு. இதுவரைக்கும் நடந்த 4 நாள் போர்லையும் வேந்தர் படையோட எண்ணிக்கைய சரிபாதி குறைச்சிருக்கோம். ஆனா நம்ம படையோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்கு. இதே நிலையில இந்த போரை நீட்டிக்க முடியாது, வேற ஏதாவது நாம திட்டம் போடணும் அப்படின்னு முடியன் தேக்கன் கிட்ட சொல்றாரு. என்னோட சிந்தனையும் அதே மாதிரி தான் இருக்கு, வேற ஏதாவது திட்டம் போட்டே ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துலதான் இரவாதன் உள்ள வரான். தேக்கனையும் முடியனையும் தேடி பாட்டாபுரைக்கு போனவன் அங்க இல்ல அப்படிங்கறத தெரிஞ்சுதான் இங்க வந்து சேர்ந்தான். முதல்ல அவன் வந்திருக்கிற செய்தியை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பார்வையிலேயே முடிவு செஞ்சுக்கிட்டாங்க. பறம்பு படை பெரும் வெற்றியை ஈட்டிய நாள்ல அதுக்குரிய முழு மகிழ்வோடு இருந்துச்சு இரவாதனோட முகம். அவன் வந்திருக்க கூடிய காரணத்தை சொன்னான். நான் இன்னைக்கு மூஞ்சல முழுமையா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி முடியனும் தேக்கனும் இரவாதனை கூர்ந்து பார்க்க தொடங்கினாங்க. நேற்றைய போர்ல முடியனும் இரவாதனும் மூஞ்சல நெருங்கி போனாங்க. அப்பதான் முரசினுடைய ஓசை கேட்டு போர் முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு வேந்தர்களோட படை மொத்தமும் கீழே இறங்கி பறம்பு படைய சூழ்ந்து முற்றுகை தாக்குதலை நடத்துச்சு. ரொம்ப சின்ன படைதான் மூஞ்சல பாதுகாத்து நின்னுகிட்டு இருந்துச்சு. தேக்கனோட திட்டப்படி இரவாதனோட குதிரைப்படை வேந்தர்களுடைய முற்றுகையை உடைச்சு வெளியேறி மூஞ்சல அடைஞ்சது. அங்க எண்ணிக்கையில குறைந்த கவச வீரர்களும் அகப்படை வீரர்களும் தான் பாதுகாத்து நின்னுகிட்டு இருந்தாங்க. சின்ன படைதானே நிக்குது அப்படின்னு சொல்லி மூஞ்சல முழு வட்டத்துல தாக்கக்கூடிய முயற்சியில இரவாதன் ஈடுபட்டான். ஆனா இரவாதனினுடைய குதிரைப்படையும் சின்னதா இருந்ததால அவனால உள்ள நுழைய முடியல. ஆனா மூஞ்சலினுடைய தன்மை முழுமையும் அவனால கவனிக்க முடிஞ்சது. முடியன் கிட்டையும் தேக்கன் கிட்டையும் அதை பத்தி எடுத்து சொன்னான். நேத்து மூஞ்சல சுத்தி பல்லாயிரம் வீரர்களை கொண்ட பெரும் படை இருந்துச்சு. நாம அது பக்கத்துல போனாலும் அதோட தன்மையை முழுமையா நம்மளால பார்க்க முடியல. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ரொம்ப குறைந்த வீரர்கள் தான் இருந்தாங்க. அவங்க மூஞ்சல அமைச்சிருக்கக்கூடிய விதத்தையும் அதை பாதுகாக்க செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாட்டையும் முழுமையா என்னால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு இரவாதன் சொன்னான். மருந்து தேய்க்கப்பட்டு காஞ்ச வாழை மட்டை ஒன்ன பக்கத்துல இருந்த விளக்கினுடைய சுடர்ல தேக்கன் வச்சாரு. நெருப்பு சட்டுன்னு பத்துச்சு. போதுமான அளவுக்கு அதை எரிய விட்டு விலா எலும்போடு எரிமட்டையா அமுக்கி தேய்ச்சாரு. ஒரே நிமிஷத்துல கருகி தெரிஞ்சது. தேய்த்த விரல்களின் வழியா புகை வெளியேறியபடியே இருக்க சதைக்கு மேல போதுமான சூட்டோடு மருந்து உள்ள இறங்குச்சு. தேக்கனோட இந்த செயலை பார்த்தபடியே இரவாதன் சொன்னான், மூஞ்சல உடைக்கிறதுக்கு நமக்கு புதிய திட்டம் வேணும் அப்படின்னு சொன்னான். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தேக்கன் கேட்டாரு. கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாம இரவாதன் சொன்னான், அரிமான்களை உள்ள இறக்கணும் அப்படின்னு. இதை கேட்டதும் அதிர்ந்து போனாரு முடியன். ஆனா தேக்கன் மட்டும் சிரிச்சாரு. இளவயசு அப்படிங்கறதால சட்டுன்னு கேட்டுட்ட, ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, வேற என்ன செய்யலாம்னு சொல்லு.
இடர் மிகுந்த நேரத்துல தானே அவங்கள களமிறக்கலாம்னு சொல்றேன் அப்படின்னு இரவாதன் சொன்ன போது முடியன் சொன்னாரு, தேக்கன் சொல்றதை மட்டும் கேளு அப்படின்னாரு. இப்போ தேக்கன் முடியனை பார்த்தாரு. தேக்கன் பயன்படுத்தின ஈட்டி ஓரத்துல சாய்த்து வைக்கப்பட்டிருந்துச்சு. முடியனோட சொல்ல ஏற்றுக்கொண்ட இரவாதன் அடுத்து கேட்டான், சரி திரையர்களையாவது உள்ள இறக்கலாமா அப்படின்னு. இப்போ தேக்கன் முடியனை பார்த்தாரு. தேக்கன் பயன்படுத்தின ஈட்டி ஓரத்துல சாய்த்து வைக்கப்பட்டிருந்துச்சு. முடியனோட சொல்ல ஏத்துக்கிட்ட இரவாதன் அடுத்து கேட்டான், சரி அரிமான்கள் வேண்டாம், திரையர்களையாவது களத்துல உள்ள இறக்கலாமா அப்படின்னு கேட்டான். ஏன் நம்மளால முடியாது அப்படின்னே முடிவுக்கு வந்துட்டியா அப்படின்னு முடியன் கேட்டாரு. அப்படி நான் சொல்ல வரல, மூஞ்சல தகர்த்தெறியவும் அழித்தொழிக்கவும் நம்மளால முடியும். ஆனா உள்ள இருக்கிற நீலனை வெளியே கொண்டு வர்றதுக்கு கூடுதல் ஆற்றலும் தெளிவான திட்டமும் பலவிதமான தாக்குதல் முறைகளையும் ஒருங்கிணைக்க வேணும்ல. ஏன் அப்படின்னு முடியன் கேட்டாரு. ஏன்னா மூஞ்சல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விதம் அப்படி இருக்கு. மணற்பரப்புல பள்ளம் பறிச்சா அடுத்த நிமிஷமே சுத்தி இருக்கிற மணல் எல்லாம் சரிஞ்சு மூடிக்கிற மாதிரி அதை வடிவமைச்சிருக்காங்க. ஆயுதங்கள் ஒன்னோட ஒண்ணு செருகப்பட்டு வெளிப்புற சுவர் அமைக்கப்பட்டிருக்கு. அதோட பின்பகுதியில தான் கவச வீரர்களோட அணிவகுப்பு நிக்குது. அவங்களுக்கு பின்னாடி திரும்பவும் ஆயுதங்களோட சுவர், திரும்பவும் வீரர்கள் அப்படின்னு 3 அடுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சுவரை எந்த இடத்துல தகர்த்தாலும் அடுத்த நிமிஷமே பக்கத்துல பின்னப்பட்டு இருக்கக்கூடிய ஆயுத சுவர் விரிந்து கொடுத்து தகர்த்தப்பட்ட இடத்தை மறைச்சு நிரப்பிரும். அதே மாதிரி வீரர்களை வீழ்த்தினாலும் பக்கத்துல நிற்கக்கூடிய வீரர்கள் அந்த இடைவெளியை உடனடியா நிரப்புவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருந்த இரவாதன் சட்டுன்னு முடியனை பார்த்து கேட்டான், நேத்திக்கு போர் நாம மூஞ்சில நெருங்கினதுமே முடிஞ்சிருச்சு. ஆனா நான் அந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்னுகிட்டு இருந்தேன், அதை நீங்க கவனிச்சீங்களா அப்படின்னு கேட்டான். ஆமா, இவ்வளவு பக்கத்துல வந்தும் பயனில்லாம போயிருச்சு அப்படின்னு தவிப்புல நின்னுகிட்டு இருந்த. ஆமா, எல்லாரும் அப்படி நினைக்கணும் அப்படிங்கறதாலதான் ரொம்ப நேரம் நான் அங்க நின்னுகிட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய நோக்கம் வேற ஒன்னா இருந்துச்சு. நாம போர் நடத்திக்கிட்டு இருந்த சமயத்துல மூஞ்சல சுத்தி நிறைய வீரர்கள் நின்னுகிட்டு இருந்தாங்க. தேர்களும் குதிரையும் இங்கேயும் அங்கேயும் நின்னுகிட்டு இருந்துச்சு. ஆனா போர் முடிஞ்ச முரசினுடைய ஓசை கேட்டதுமே வீரர்கள் தங்களோட பாசறைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ரொம்ப நேரம் நான் அங்க நின்னுகிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா மூஞ்சலுக்குள்ள எத்தனை கூடாரம் எந்த தன்மையில அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவா பார்க்கணும் அப்படிங்கறதாலதான் அப்படி செஞ்சேன். அதனால நான் மூஞ்சலையும் தெளிவா பார்த்தேன். 12 கூடாரங்கள் இருந்துச்சு அப்படின்னு இரவாதன் சொன்னான். 12 கூடாரங்கள் இருக்கு அப்படிங்கிறது முடியனுக்கு தெரியும். அதனால முடியன் இதை பெருசா எடுத்துக்கல. தேக்கன் மருந்து தேய்க்கப்பட்ட அடுத்த வாழை மட்டையை எடுத்து சுடர்ல காட்டி பத்த வச்சாரு. அப்ப இரவாதன் சொன்னான், ஆனா இன்னைக்கு நான் பார்த்தபோது 15 கூடாரங்கள் இருந்துச்சு. சுடரை நோக்கி இருந்த தேக்கனினுடைய பார்வை இப்போ இரவாதனை நோக்கி திரும்புச்சு.
இப்பதான் முடியன் இரவாதன் என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத வியப்போட கேட்டாரு. அப்போ இரவாதன் சொன்னா, நம்ம பார்த்தது எதுவுமே உண்மையான கூடாரங்கள் கிடையாது. நூத்துக்கணக்கான படை வீரர்கள் உள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய பொய் கூடாரங்கள் அது. அந்த வகை கூடாரங்கள் சின்னதும் பெருசுமா நிறைய இருக்கு. அப்போ தேக்கன் கேட்டாரு, அரிமான்களும் திரையர்களும் இல்லாம மூஞ்சல உடைச்சு நீலனை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நீ சொல்லக்கூடிய திட்டம் என்ன? தேக்கன் இப்படி கேட்டதுமே இரவாதனினுடைய கண்கள் அகல விரிஞ்சது. பரம்பு ஆசானான தேக்கன் இந்த போரினுடைய இலக்கை அடைவதற்கான உத்திய பத்தி நம்ம கிட்ட ஆலோசனை கேட்கிறார் அப்படின்னதும் உடலெங்கும் உற்சாகம் பீரிட்டுச்சு இரவாதனுக்கு. நீண்ட தன்னுடைய இரண்டு கைகளையும் விரித்தபடி சொல்ல தொடங்கினான். மூஞ்சல ஒரே ஒரு குழு மட்டும் ஒரே இடத்துல உடைச்சு முன்னேற முடியாது. ஒரே நேரத்துல 3 திசைகள்லையும் உடைச்சு உள்ள நுழையணும். அப்பதான் அவங்களோட சங்கிலி தொடர் பாதுகாப்பு முறையை செயலிழக்க செய்ய முடியும். அதே நேரத்துல பொய்க்கூடாரங்களை நோக்கி குறி வச்சு தாக்கணும் அப்படின்னு சொன்னவன் அம்பு ஒன்னை எடுத்து தரையில கீறி அந்த மூஞ்சலோட வரைபடத்தை வரைய தொடங்குறான். அப்ப அவனுடைய திட்டத்தை தெளிவா சொல்றான். 3 திசைகள்ல இருந்தும் மூஞ்சல ஒரே நேரத்துல தாக்கி முன்னேறுவோம். முடியன் இடதுபுறமும் உதிரன் வலதுபுறமும் மூஞ்சலோட தடுப்பரணை உடைக்கட்டும். நான் நேர்கொண்டு தாக்கி உள்ள நுழையிறேன். மத்த 2 பேரும் மூஞ்சல உடைச்ச இடத்துல இருந்து உள்ள நுழையாம ஆயுதங்களாலும் வீரர்களாலும் பாதுகாப்பா இருக்கக்கூடிய வெளிப்புற சுவரை முற்றிலும் அழிக்கக்கூடிய வேலையை செய்யட்டும். நான் என்னோட குதிரைப்படையோட உள்ள போறேன். உள்ள போனதுமே என்னோட படை 3ஆ பிரியும். பிடரிமான் தலைமையிலான பிரிவு பொய்க்கூடாரங்கள்ல இருக்கக்கூடியவங்களை மட்டும்தான் தாக்கும். கரிணி தலைமையிலான பிரிவு உள்ளுக்குள்ள பாதுகாத்து நிக்கக்கூடிய அகப்படை வீரர்களை மட்டும்தான் தாக்கும். என்னுடைய தலைமையிலான பிரிவு நீலனோட கூடாரத்தை நோக்கி முன்னேறி நீலன் கிட்ட போய் நிற்கும். இந்த தாக்குதலின் போது எதிரிகளோட முழு கவனமும் மூஞ்சலை நோக்கி குவியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூஞ்சலை விட்டு ரொம்ப தூரத்துல களத்தினுடைய மைய பகுதியில வலிமை மிகுந்த தாக்குதலை தேக்கனும் ஈங்கையனும் நடத்தணும் அப்படின்னு இரவாதன் சொன்னான். நீ சொல்றதெல்லாம் ஓரளவுக்கு சரியான திட்டம்தான். ஆனா இதுல இருக்கக்கூடிய பிழை என்ன, இதை நடைமுறைப்படுத்துறதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி தேக்கன் கேட்டாரு. பிழை ஏதும் இருக்கிறதா நினைக்கல. சிக்கல் அப்படிங்கிறது பிடரிமானும் கருணியும் இந்த திட்டத்தை முழுமையா புரிஞ்சுக்கணும். கூடாரத்தை சுத்தி பாதுகாத்து நிக்கக்கூடிய கவச வீரர்களை தாக்குறதுக்கும் பொய்க்கூடாரங்கள்ல குவிஞ்சிருக்கக்கூடிய வீரர்களை தாக்குறதுக்கும் இரண்டு வேறு தாக்குதல் உத்திகளை பின்பற்றணும். அதுக்கு தெளிவான பயிற்சி வேணும் அப்படின்னு இரவாதன் சொன்னான். இது கேட்டதுமே முடியன் சொன்னாரு, உதிரனோட விற்படை மூஞ்சல விட்டு ரொம்ப தள்ளி நின்னாதான் எதிரிகளோட பெரும்படை மூஞ்சல விட்டு விலகி நிற்கும். அவங்களோட கவனமும் இருகூறா பிரிஞ்சிருக்கும். அதனால உதிரனை வெளியில தான் வச்சிருக்கணும். சரி, அப்படின்னா ஈங்கையனோட தலைமையிலான படைய மூஞ்சல வலதுபுற தாக்குதலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு இரவாதன் கேட்கிறான்.
போர்ல யார எங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடுத்த வாழை மட்டையை எடுக்கிறாரு தேக்கன். முடியனோ தேக்கன் சொல்ல போறதை கேட்காம தரையில வரையப்பட்ட வரைபடத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இரவாதனோ தேக்கன் ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு வியப்போடு தேக்கனையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்ப தேக்கன் சொன்னாரு, இத்தனை நாள் போர்லையும் ஈங்கையன் சொல்லிக்கிற மாதிரி எந்த தாக்குதலையும் நடத்தி முன்னேறல. ஒரு படைக்கு தலைமையேற்று முன்னேறுவதற்குரிய பயிற்சியும் ஆற்றலும் அவனுக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வியப்போடு இரவாதன் கேட்டான், சோழப்படைய பயங்கரமா தாக்கி அழித்தவன் அப்படின்னு அவனையும் அவன் கூட இருக்க வீரர்களையும் பத்தி நீலனும் உதிரனும் சொன்னாங்களே. இருக்கலாம், அது தாக்குதல் போர் அப்படிங்கறதால அவங்க பெரும் வீரத்தை வெளிப்படுத்தி எதிரிய ஓட செஞ்சிருக்கலாம். ஆனா படைப்பிரிவோட முன்னேறக்கூடிய போர் அப்படிங்கிறது அவங்களுக்கு சரி வராதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தேக்கன் சொல்றாரு. வரைபடத்துல இருந்து கண்களை அகற்றாமலேயே முடியன் சொன்னாரு, தேக்கனும் ஈங்கையனும் பின்களத்துல நிக்கட்டும், உதிரன் தட்டியங்காட்டினுடைய இடது புறம் இருந்து எதிரியை நோக்கி முன்னேறட்டும். நாளைக்கு போர்ல தேர்ப்படை தளபதி கூழையனுக்கு பதிலா விண்டன் களமிறங்க இருக்கிறான். நீ சொன்ன திட்டப்படியே அவனும் நானும் நீயும் நம்ம 3 பேரும் மூஞ்சலுக்குள்ள நுழையலாம். இரவாதனோட முகத்துல சுடரினுடைய ஒளி பரவி நின்னுச்சு. இந்த விண்டன் யாரு அப்படின்னா இரவாதன் மாதிரி இளம் வீரன் தான். பாரி தனியா பயணம் மேற்கொள்ளும் போது தேக்கனால மறை பாதுகாப்புக்காக அனுப்பப்படக்கூடியவங்கள்ல இந்த விண்டனும் ஒண்ணு. அவனும் நானும் தந்தையோட இணைஞ்சு போரிட்டா கண்டிப்பா மூஞ்சல உடைச்சு நீலனை மீட்டு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு இரவாதனுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்துச்சு. இந்த தடவை எடுத்த வாழை மட்டைய சுடர்ல பத்த வைக்கவே இல்ல தேக்கன். கலயத்துல இருந்த மூலிகை சாத்துல நினைச்சு இதுவரைக்கும் சுட்டு தீத்த பகுதியின் மீது ஒட்ட வச்சாரு தேக்கன். நாளைக்கு நாம தாக்குதல் போற நடத்த வேண்டாம். உதிரனோட விற்படையும் குதிரைப்படையும் இன்னைக்கு போர்ல பேராற்றலை வெளிப்படுத்தி இருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் இளைப்பாறுதல் தேவை. அப்பதான் நாளைக்கு மறுநாள் மூஞ்சலின் மீதான தாக்குதலை முழு வலிமையோட நடத்த முடியும் அப்படின்னு தேக்கன் சொன்னாரு. அப்போ இரவாதன் சொன்னா, அதுவும் சரிதான். பிடரிமான் அப்புறம் கருணி இவங்க 2 பேர் தலைமையிலான படைக்கும் தனித்த பயிற்சி தேவை. இன்னைக்கு ரொம்பவும் களைச்சு போயிருப்பாங்க. நாளைக்கு இரவு அந்த பயிற்சியை முழுமையா எடுத்துக்கிட்டு நாளைக்கு மறுநாள் தாக்குதலை தொடுக்கலாம். ஈரமட்டைய விலாவெலும்பின் மேல் போர்த்தியபடி திரும்பவும் கட்டுல சாயிறாரு தேக்கன். இரவாதன் வெளியேறினதுக்கு அப்புறமா முடியனும் தேக்கனும் எதுவுமே பேசிக்கல. முடியன் புதிய திட்டத்துக்காக தேக்கனை சந்திக்க வந்திருந்தாரு. ஆனா இரவாதன் வெளியே போனதுக்கு அப்புறமா முடியனும் தேக்கனும் பேசிக்கொள்ள தேவை எதுவுமே இல்லாம இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இரவாதன் மூலமாவே எல்லாமே பேசப்பட்டிருந்துச்சு. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சது. தட்டியங்காட்டுல சிதறி கிடக்கக்கூடிய பிணங்களின் மீது கதிரவனின் ஒளி படர்ந்துச்சு. இரவெல்லாம் முயற்சி பண்ணியும் கொல்லப்பட்டு கிடக்கக்கூடிய தன் வீரர்களினுடைய உடல்களை வேந்தர் படையால முழுமையா எடுத்துட்டு போக முடியல. நேத்திக்கு சாயங்காலத்திலிருந்து குதிரைகளும் மாடுகள் பூட்டிய வண்டிகளும் பிணங்களை எடுத்துக்கிட்டேதான் இருந்துச்சு. ஆனாலும் முடிஞ்ச பாடில்ல.
முற்றுகை போர் அப்படிங்கிறதால பறம்பு படையினர் அணிவகுக்கக்கூடிய பகுதிக்கு பின்புறமும் எத்தனையோ வேந்தர் படை வீரர்கள் நின்னு போர் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சொல்ல போனா அந்த படைப்பிரிவினர் முழுக்க அழிக்கப்பட்டிருந்தாங்க. முற்றுகை போர் அப்படிங்கிறதால பறம்பு படையினர் அணிவகுக்கக்கூடிய பகுதிக்கு பின்னாடியும் எத்தனையோ வேந்தர் படை வீரர்கள் நின்னு போர் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. போர்க்கள பணியாளர்கள் இரவெல்லாம் பந்தங்களினுடைய வெளிச்சத்துல எத்தனையோ உடல்களை அப்புறப்படுத்தினாங்க. ஆனா பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது இன்னும் ரொம்ப தூரத்துக்கு வீரர்களினுடைய உடல்கள் கிடக்குது அப்படிங்கிறது. அதுவும் எதிரி படையினர் நிற்கக்கூடிய பகுதியில தன்னுடைய வீரர்களின் உடல் கிடக்கிறது அவமானமா நினைப்பாங்க. போர் தொடங்கிருச்சு அப்படின்னா அந்த உடல்கள் எதிரிகளினுடைய கால்கள்லயோ அவங்களுடைய குதிரைகளின் கால்கள்லயோ தேர் சக்கரத்திலேயோ நசுங்கி சிதைகிறது கொடிதிலும் கொடிது. அதனால அதை அப்புறப்படுத்த பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டாங்க. மாடுகள் பூட்டிய வண்டிகள்லையும் குதிரைகள் பூட்டிய வண்டிகள்லையும் அப்புறப்படுத்தினவங்க இனி அப்படி செஞ்சு முடிக்க பொழுதில்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மாளிகையின் தரையில இருக்கக்கூடிய பெரு விரிப்பு போல மரப்பலகைகளை கொண்டு வந்து ஒன்னோட ஒண்ணு இணைச்சு பூட்டி பெருஞ்சட்டகத்தை உருவாக்குனாங்க. இறந்து கிடக்கக்கூடிய வீரர்களினுடைய உடல்களை இழுத்துட்டு வந்து அந்த சட்டகத்தின் மீது போட்டாங்க. 5 வண்டிகள்ல கொண்டு செல்லக்கூடிய பிணங்களை ஒரு சட்டகத்தின் மேல கிடத்தி இழுத்து செல்லலாம். ஆனாலும் வேலைகளை வேகப்படுத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஈட்டி பாஞ்சு கிடந்த வீரனினுடைய உடல்ல இருந்து ஈட்டிய பிடுங்கி எரிஞ்சதுக்கு அப்புறமாதான் அந்த உடலை தூக்கி மர சட்டகத்தின் மீது போட முடியும். இல்ல அப்படின்னா அடுத்த உடலை தூக்கி போட அது ஒரு தடையா இருக்கும். ஒவ்வொரு உடல்ல இருந்தும் இந்த ஈட்டியை இழுத்து பிடுங்க வேண்டி இருந்துச்சு. எல்லா உடல்கள்லயும் எத்தனையோ அம்புகள் தச்சு கிடந்ததால அதை அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது சாதாரண செயலா இல்ல. அம்பு முனையினுடைய இரு காது பகுதிகளும் ரொம்ப கூர்மையானது அப்படின்னே சொல்லலாம். தசைகளையும் நரம்புகளையும் இழுத்து கொண்டுதான் வெளியில வரும். மருத்துவனால கூட அதை அவ்வளவு சீக்கிரம் வெளியே எடுக்கவே முடியாது. ஆனா போர் பணியாளர்களோ கைகளுக்கு சிக்கினதையெல்லாம் பிடுங்கி எறிஞ்சு உடல்களை தூக்கி மர சட்டகங்கள்ல போட்டாங்க. வேலை வேக வேகமா நடந்துகிட்டு இருந்துச்சு. 2 ஆள் உயரத்துக்கு உடல்களை குவிச்சு வச்சாங்க. மர சட்டகங்களை இழுத்துட்டு போறதுக்கு யானைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. உடலினுடைய 2 பக்கங்கள்லயும் கட்டப்பட்ட பெரும் வடங்களால மர சட்டங்களை யானைகள் இழுக்க தொடங்குச்சு. குன்றென குவிக்கப்பட்ட பிணக்குவியல்கள் தட்டியங்காட்ட விட்டு மெல்ல நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. தன்னுடைய முதுகு பகுதியில எத்தனையோ மனித உடல்களை சுமந்தபடி நத்தை மாதிரி ஊர்ந்து போய்கிட்டு இருந்துச்சு அந்த மரச்சட்டகம். இழுபடக்கூடிய மர சட்டகங்கள்ல இருந்து நழுவிய பிணங்களை திரும்பவும் இழுத்து போட்டு நகர்ந்துகிட்டு இருந்தாங்க. போர் பணியாளர்கள் தான் தாக்குதலினுடைய தன்மையை கணிக்கிறவங்க.
ஒவ்வொரு நாளும் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒவ்வொரு வீரனையும் வச்சு தாக்குவோரினுடைய திறமையை மதிப்பிடுவாங்க. இன்றைய நாள்ல வேந்தர் படையினுடைய எண்ணிலடங்காத கவச அணி வீரர்களினுடைய கழுத்து பகுதியில அம்பு பாஞ்சு இறந்து கிடந்தாங்க. கவச அணி வீரர்கள் 1-2 பேர் கழுத்து பகுதியில அம்பு பாஞ்சு இறக்கலாம். ஆனா இத்தனை பேர் எப்படி குறி பார்த்து வீழ்த்தப்பட்டார்கள் நினைச்சு பார்க்கவே முடியல. அதுவும் கவச அணி வீரர்களினுடைய உடல்களை தூக்கி மர சட்டகத்துல போடுறது ரொம்ப கடினமான ஒண்ணு. சில நேரத்துல 3 பேர் சேர்ந்து கூட ஒருவரை தூக்கி போட முடியாது. ஆனாலும் அந்த வேலைய வேக வேகமா செஞ்சுகிட்டு இருந்தாங்க. பிணங்களை இழுக்கக்கூடிய யானையும் அதோட பாகனும் யட்சினியினுடைய வடிவாகவே பார்க்கப்படுவாங்க. ஏன் அப்படின்னா போர் தொடங்கும் போது அழிவின் தேவதை யட்சினிக்காக பவளவந்திகைய பலி கொடுத்தாங்க. அதே மாதிரி போர் வெற்றியோட முடிஞ்சது அப்படின்னா போர்க்களத்துல பிணங்களை எடுத்துட்டு போகக்கூடிய யானைகளையும் அதோட பாகன்களையும் யட்சினிக்கு பலி கொடுத்து குளிரூட்டுவாங்க. வழக்கம் போல நாளிகை பரன் நோக்கி தேர்ல வந்தாரு திசைவேளர். ஆனா தேரை ஓட்டக்கூடிய வளவனால குறிப்பிட்ட தொலைவை கடந்து தட்டியங்காட்டுக்குள்ள தேரை செலுத்தவே முடியல. ஏன் அப்படின்னா வீரர்களோட உடல்கள் எல்லா இடத்துலயுமே கிடந்துச்சு. உயிர் துடிப்பு முடிவுறாம தவிச்சு மேலெழக்கூடிய குரல் அங்கங்க கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கீழே கிடக்கக்கூடிய வீரர்களினுடைய உடல்களை தேர் சக்கரங்களால ஏற்றிடக்கூடாது அப்படிங்கறதுல கவனமாயிருந்த வளவனால ஒரு கட்டத்துக்கு அப்புறமா தேரை ஓட்டவே முடியல. கடிவாளத்தை இழுத்து குதிரைய நிறுத்தினா. தேரை விட்டு கீழே இறங்குறாரு திசைவேளர். மரணத்தினுடைய ஆட்சி நடக்கிற நிலத்தை கண் கொண்டு பார்க்கவும் கால் கொண்டு நடக்கவும் முடியாம அப்படியே நின்னுகிட்டு இருந்தாரு. என்ன செய்யறது அப்படின்னு அவருக்கு தெரியவே இல்ல. நீண்டு விழக்கூடிய அவருடைய நிழல் நேரமாகிக்கிட்டு இருக்கிறத உணர்த்துச்சு. வேற வழியே இல்லாம பரன் நோக்கி நடக்க தொடங்கினாரு. திசைவேளர் இங்க இந்த மனநிலையோட இருக்கும்போது அங்க மூஞ்சல சுத்தியும் போருக்கான பரபரப்பு இருந்துச்சு. உதியஞ்சேரல் மட்டும் போருக்கான கவச உடை அணிந்து தன்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியேறினாரு. மத்த 2 பேரரசர்களும் இன்னும் கூடாரத்தை விட்டு வெளிவரவே இல்லை. மெய்காப்பாளர்களும் அகப்படையினரும் தீவிரமா வேலை செஞ்சுகிட்டு இருந்தாங்க. குலசேகர பாண்டியன் கூடாரத்தை விட்டு வெளியேறும் நேரம் நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப புதிய வர்ப்பன் அவரை பாக்குறதுக்காக வந்தான். நேத்திக்கு இரவு நடந்த உரையாடல் புதிய வர்ப்பனுக்கு கோபத்தையும் பெரும் குழப்பத்தையும் உருவாக்கி இருந்துச்சு. அப்ப புதிய வர்ப்பன் குலசேகர பாண்டியன் கிட்ட கேட்டான், மையூர்களாருக்கு எங்கிருந்து வந்தது இவ்வளவு துணிச்சல்? மூவேந்தர்களின் தலைமை தளபதியை பாண்டிய பேரரசர் இருக்கக்கூடிய அவையில் தாக்குதலுக்கு தகுதியற்ற தளபதி என்று எப்படி அவனால் சொல்ல முடிந்தது அப்படின்னு கொந்தளிக்கக்கூடிய கேள்விகளை குலசேகர பாண்டியன் கிட்ட முன்வைக்கிறான் புதியவர்ப்பன். இத கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலையா அப்படின்னு ஏளனமான பார்வையோடு குலசேகர பாண்டியன் சொன்னாரு.
நேத்திக்கு நம்மளோட படை பேரழிவை சந்திச்சுது. முற்றுகை தகர்க்கப்பட்டு முற்றுகையிடப்பட்டவர்கள் பெரும் தாக்குதலை பார்க்கறது போர்க்களத்துல தோல்விக்கு இணையான ஒண்ணு. எந்த ஒரு மன்னனும் அதுக்கப்புறம் போர் நடத்தணும்னு நினைக்கவே மாட்டான். சேரனுக்கும் சோழனுக்கும் நம் மீதான நம்பிக்கை முற்றிலும் சிதையும்படியான நாளா நேற்று அமைஞ்சது. அந்த நிலையில வழக்கம் போல நாம மூணு பேரும் சந்திச்சு பேச தொடங்குனா நம்மளோட பேச்சு முடிவும் நமக்கு எதிரானதாத்தான் அமையும். அதை மாத்தணும் அப்படின்னு நினைச்சேன். அதனாலதான் மயூர்களார கூப்பிட்டு அவையில மூவேந்தர்களினுடைய எல்லா தளபதிகளின் மீதும் கடும் குற்றச்சாட்டை முன்வைக்க சொன்ன அப்படின்னு சொன்னாரு. பொதிய விற்பன் வழக்கம் போல திகைச்சு போய் நின்னா. குலசேகர பாண்டியன் அப்ப சொன்னாரு, ஆனா மயூர்களார் இந்த வாய்ப்பை தனக்கானதா முழுமையா மாத்திக்கிட்டா. நானே எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு அவனோட கோபம். இதை கேட்டதும் பொதிய விற்பனுக்கு என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. ஆனாலும் தலைமை தளபதியை அவன் அவ்வாறு சொல்லி இருக்க கூடாது அப்படின்னு பேச்ச தொடர்ந்த போது குலசேகர பாண்டியன் குறுக்கிட்டு சொன்னாரு, அது முக்கியம் கிடையாது மகனே, மகிழ்வூட்டக்கூடிய செய்தி ஒன்று அதிகாலை என்னை வந்தடைந்தது. பொதியவர்ப்பன் வேந்தரனுடைய முகத்தை உற்று பார்த்தபடி அவர் அடுத்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தான். அப்ப குலசேகர பாண்டியன் சொன்னாரு, இன்னைக்கு சாயங்காலம் உன்னுடைய மனைவியான பொற்சுவை பாரிய பாக்குறதுக்காக இரளிமேட்டுக்கு போறா. நம்மளுடைய வீரர்களும் அவளுக்கே தெரியாத மாதிரி கூட போக இருக்காங்க. நாம எதிர்பார்த்த நாள் இது அப்படின்னு குலசேகர பாண்டியன் சொல்றாரு. இங்க திசைவேளரோட கை உயர்ந்ததும் தட்டியங்காட்டினுடைய 5ஆம் நாள் போருக்கான முரசினுடைய ஓசை ஒலிக்க தொடங்குச்சு. ஆனா தட்டியங்காடெங்கும் பிணங்களை அகற்றக்கூடிய பணி முழுமையா நடக்கல. பெருமரம் சட்டகங்களை யானைகள் இழுத்தபடியே இருந்துச்சு. பரம்பு வீரர்கள் அணிவகுத்து நிக்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இன்னும் உடல்கள் கிடந்துச்சு. வேந்தர் படை உடல்களை முழுமையா அகற்றாம நாம முன்னேறி செல்ல வேண்டாம் அப்படின்னு முடியன் சொல்றாரு. வேந்தர்களினுடைய படையோ வெகு தொலைவுல அணிவகுத்தபடி அப்படியே நின்னுகிட்டு இருந்துச்சு. பரம்பு படை முன்னாடி நகராததால அவங்களும் முன்னாடி நகரல. யட்சினி யானைகள் பிளிரலோட மர சட்டகங்களை இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. கருங்கைவாணன் எந்த ஒரு முடிவையும் எடுக்கவே இல்ல. பேரரசரனுடைய உத்தரவுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவோம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தான். ஆனா பேரரசரோ காலம் தாழ்த்தி தான் கூடாரத்தை விட்டு வெளியே வந்தாரு. கருங்கைவாணனோட முகம் ரொம்ப இருண்டு போய் இருந்துச்சு. அதை பார்த்தபடி தன்னுடைய இறுக்கத்தை தளர்த்தாமலே பேரரசர் சொன்னாரு, தற்காத்து நில், எதிரிகள் முன்னேறி வந்தால் மட்டும் தாக்கு அப்படின்னு சொன்னாரு. இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்க முடியனும் அதே முடிவுல தான் இருந்தாரு. விற்படை வீரர்களுக்கு இன்னைக்கு அதிக வேலை கொடுக்க கூடாது, அதே மாதிரி குதிரைப்படையையும் இன்னைக்கு கடினமான தாக்குதலுக்கு உட்படுத்தக்கூடாது. அதனால காலாட்படை வீரர்களையும் தேர்ப்படை வீரர்களையும் முன்புறமா அணிவகுக்க செஞ்சாரு. தேர்ப்படை தளபதியா விண்டனுக்கு இன்னைக்கு தான் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. விண்டன் ஏறி சென்று தாக்கக்கூடிய துடிப்போடு இருப்பான் அப்படின்னு தெரிஞ்சு அவன்கிட்ட தெளிவான கட்டளைகளை கொடுத்தாரு முடியன்.
இப்போ தட்டியங்காட்டுல ரொம்ப அமைதி நிலவுச்சு. மரணத்தினுடைய ஆட்சியை பார்த்து மனுஷன் நிலை குலைஞ்சு நிக்கிறான் அப்படின்னு திசைவாளருக்கு தோணுச்சு. போர் தொடங்குறதுக்கான முரசினுடைய ஓசையை கேட்டதுக்கு அப்புறமாவும் இரு பக்க படைகளும் பாஞ்சு முன்னாடி நகரவே இல்லை. மரணத்தினுடைய பேயுருவுக்கு முன்னாடி அசைவற்று நிற்கக்கூடிய காட்சி தெளிவா தெரிஞ்சது. பொழுது ஆகிக்கிட்டே இருந்துச்சு. போர்க்களத்தினுடைய ஒரு எல்லையில இருந்து மறு எல்லை வரைக்கும் கண்களை ஓட விட்டு துல்லியமா பாத்துக்கிட்டு இருந்தாரு திசைவேளர். வேற எங்கிருந்தாவது தாக்கி முன்னாடி வர்றதுக்கான திட்டம் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கான அறிகுறிகள் எதுவுமே தெரியல. காலாட்படையினுடைய சில அணிகள் முன்னாடி நகர தொடங்குச்சு. பிற்பகலுக்கு அப்புறமா அங்கேயும் இங்கேயும் சின்ன சின்ன மோதல்களை தேர்ப்படையினர் நடத்தினாங்க. ஆனா இரண்டு தரப்பும் மொத்த படைய முன்னாடி நகர்த்தவே இல்லை. இருபடை தலைமை தளபதிகளும் தெரிஞ்சே ஒரு விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இறுதி நாளிகையில பெரும் தாக்குதல் நடக்கும் அப்படின்னு திசைவேளருக்கு தெரிஞ்சது. அந்த தாக்குதலின் போதுதான் நம்ம கவனமா நிக்கணும், கடைசி நாளிகைய பயன்படுத்தி சதிய நிகழ்த்தலாம் அப்படின்னு யோசிச்சாரு. எந்த சூழல்லையும் களத்தினுடைய நடுவுல இருக்கக்கூடிய இந்த பரன்ல நிக்கவே கூடாது. படைகளின் போக்குக்கு தகுந்த மாதிரி வேந்தர் தரப்புல இருக்கக்கூடிய பரன்களின் மீதோ இல்ல அப்படின்னா பரம்பின் தரப்புல இருக்கக்கூடிய பரன்களின் மீதோ ஏறி நின்னு உத்து கவனிக்கணும். அந்த தாக்குதலின் போது நம்ம கவனமா நிக்கணும், கடைசி நாளிகைய பயன்படுத்தி சதிய நிகழ்த்தலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா பிற்பகல்லையும் போக்கு காட்டக்கூடிய போரைத்தான் இரண்டு தரப்புலையும் நடத்தினாங்க. அங்கொன்னும் இங்கொன்னுமா ஈட்டிகள் குறுக்கிட்டு பாஞ்சது. அம்புகள் விடுக்கக்கூடிய ஓசை ரொம்ப மெல்லியதா காற்றுல கேட்டுச்சு. இரண்டொரு தேர்கள் அப்பப்போ வேகமா கடந்து போய்கிட்டே இருந்துச்சு. சட்டுன்னு நினைவு வந்தவரா திசைவேளர் நாளிகை வட்டுல குனிஞ்சு பாக்குறாரு. அவரால நம்பவே முடியாத ஒரு நாளா இன்னைக்கு நாள் முடிய இருந்துச்சு. நீண்ட நிழல் மூன்றாம் கோட்டை தொட்டுச்சு. அவர் கைகளை உயர்த்துறாரு. முரசினுடைய ஓசை எல்லா இடத்துலயுமே கேட்டுச்சு. ஐந்தாம் நாள் போர் முடிவுக்கு வந்துச்சுங்க. கதிரவன் காரமலையினுடைய பின்புறம் இறங்க தொடங்குச்சு. ஒளியினுடைய கைகள் மறைய தொடங்குச்சு. சேரன் செங்கனச்சோழனினுடைய கூடாரத்துக்குள்ள வந்தான். குலசேகர பாண்டியனினுடைய கூடாரத்தை நோக்கி அவருடைய மகனான பொதியவெற்பன் போனான். எல்லாருமே எதிர்பார்த்த இரவு வர தொடங்குச்சு. இந்த இரவுல என்ன நடக்க போகுது? ஏன் எல்லாரும் இந்த இரவுக்காக காத்திருந்தாங்க? இந்த இரவுல அப்படி என்ன சதிவேலை நடக்க போகுது அப்படிங்கறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.